அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன காட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது யாராவது வந்து ஒரு பெண்ணை வந்து கத்தியை காட்டி மிரட்டிகிட்டு இருக்கும்போது அவங்கள எப்படி நம்ம காப்பாற்றுறது அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி காட்ட போகிறோம். பொறுமையாக கவனமாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது பிடிச்சிட்டு கத்தியை காட்டி இப்படி மிரட்டுவாங்க. இந்த மாதிரி மிரட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி அவங்கள காப்பாற்றுறது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டி தர போகிறேன். இப்போ நம்ம வந்து இப்போ இவங்க வந்து அடிக்கிறோன்னு வச்சுக்கலேன், குத்துறோன்னு வச்சுக்கலேன். குத்துறா என்ன பண்ணுவாருன்னா கத்தி இழுத்துருவாரு, இப்படி அறுத்துருவாரு. புரியுதா? நான் பிடிச்சி தள்ளி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்பவுமே பாருங்க கத்தி அறுத்துரும். அதனால நம்ம வந்து நுணுக்கமாக செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு கத்தி அவங்க மேலே படாமல் அவங்க காப்பாற்ற முடியும். சரியா? இந்த பிடி எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும், டக்கு உள்ளே போய் இந்த கையை அப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு இழுத்துறணும். இழுத்துட்டோம்னா நகர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி கீழே போடணும். கீழே போட்டோம்னா முகத்தில் ஒரு குத்திடலாம். ஓகே, இப்போ இந்த பிடி எப்படி செய்யறது பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளே போன உடனே இந்த இடத்துல ஒரு கை, இங்கே ஒரு கை வச்சு அப்படியே திருப்பிடணும். திருப்பினீங்கன்னா அப்படியே கீழே விழுந்துருவாங்க, முகத்தில் ஒரு குத்திடலாம். இப்போ நம்ம பிடி காட்டிட்டோம். இது வந்து அடி. நான் என்ன பண்ணணும்னா, போன வேகத்தில் அடப்பகால வர்மத்தில் ஒரு அடி, இப்படி ஒரு அடப்பகால வர்மத்தில் ஒரு அடி அடித்த உடனே என்ன ஆகுதுன்னா, அடித்தா என்ன ஆகுதுன்னு பாரு, கத்தி எங்கே போகுது பார்த்தீங்களா, ஆள் எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு 10% மட்டும்தான் பவர் கொடுத்துருக்கேன். ஒரிஜினல் பவர் கொடுத்து அப்படின்னா முடிஞ்சது, ஆள் அவ்வளோதான். ஓகேவா? ஏன்னா இங்கே டச் பண்ணிட்டாலே கத்தி அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். ஓகேவா? சரி, அவ்வளோதான். ஓ, விழுகலையா? இங்கே காலில் இருக்கக்கூடிய நொடி வர்மத்தை தாக்கணும். அது என்ன பண்ணணும், லைட் டச் பண்ணீங்கனாலே பாருங்க, வந்து வெளியே வந்து பாரு, ரிலீஸ் ஆயிடுது. ஓகேவா? சரி, இந்த மெத்தட் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடப்பகால வர்மத்தில் தான் இப்படி அடிக்கணும். அடிக்கும்போது இந்த பக்கம் ஷோல்டர் பிடிச்சி உங்களை இழுத்துடணும். அடிக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், இழுக்கணும். இப்போ நம்ம வெட்ட சொல்லலாம். நீ வந்து டச் பண்ணும்போது வெட்டியா? வெட்டிட்டியா?
எனக்கும் படல.
நல்லது, மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம எதிரிக்கு தெரியாமல் பண்ணக்கூடியது. அதனால் எதிரிக்கு என்ன பண்ணுறோன்னு அவனுக்கு தெரியாது. இது தினந்தோறும் நீங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து செய்ய முடியும். மேலும் ஒரு நல்ல காணொலியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.